இப்போ நம்ம ஒரு விஷயம் நடந்திருக்கும். என்னென்னா, ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த வேலையில் வந்து ஏதோ ஒரு அங்கே உள்ள நபர்களால் ஒரு பாலிடிக் ஏற்பட்டுட்டு மறுபடியும் அந்த வேலையை ரிசைன் பண்ணுவோம். திருப்பி ஒரு வேலையை ஜாயின் பண்ணுவோம். மறுபடியும் அதே என்ன பிரச்சனை சந்திச்சோமோ தொடர்ந்து பிரச்சனை. இப்போ இது தொடர்ந்து வரும்போது இது ஒரு கர்ம செயின் சொல்வோம். இதை வந்து கர்மாவோட அந்த கண்டினியூட்டி நடக்கும். இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சூப்பர் கான்சியஸ் மைண்டில் ஒரு விஷயம் நடக்கும்போது அது நம்மளுடைய ஆழ் மனது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ நம்ம வேலைக்கு போனாலும் நம்மளுக்கு இப்படி தான் ரெக்கக்னைஸ் கிடைக்காது, நம்ம போட்ட எஃபெக்ட்டுக்கு கிரெடிட் கிடைக்காது, இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ப்ரோக்ராம் தான் கண்டினியூட்டியாக நடக்குது. ஸோ கர்மாங்கிறது தொடர்ந்து நடக்குது அப்படின்னா நம்மளுடைய ப்ரோக்ராம் நம்ம கண்டினியூ பண்ணுது. அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்கும்போதே ஏதோ ஒரு விதமான karma தான். அந்த கர்மாவை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறணும். எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாங்கிற அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி அந்த பேட்டர்னை மாற்றும் போது, இல்லை எனக்கு ஒரு பாசிட்டிவாக உணரும் போது எனக்கு இந்த இடத்த விட ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும், அதுக்காக தான் நான் இன்னொரு வேலைக்கு போகிறேன், அங்கே ஒரு ஆரோக்கியமான சூழல் வரும், இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக உணரும் போது அந்த karma செயின் கட் ஆயிரும். ஸோ என்ன நெகட்டிவாக உங்களுடைய karma இருக்குன்னா, விதிக்கு மீறிய ஒரு செயலாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தீவிரமான உணர்வு இருந்தால் அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும்.